ஹாய் பிரைஸ் லார்ட். எபேஸ் வெளிப்படுத்தின விசேஷத்துல எபேசு சபையின் தூதனுக்கு ஆவியானவர் வந்து ஒரு வச ஒரு காரியத்தை எழுதுறாரு. நீ ஆதியில கொண்டிருந்த அன்பை விட்டாய் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க, நாம கூட ரட்சிக்கப்பட்ட புதுசுல பாத்தீங்கன்னா உற்சாகமா வந்து தேவ சமூகத்துக்கு ஓடுவோம், உற்சாகமா ஜெபிப்போம், ஆஹ் நல்லா பாடுவோம், துதிப்போம், ஆராதிச்சுன்னே இருப்போம். எந்த விஷயத்துக்கும் ஆண்டவரை தான் நம்ம தேடுவோம் ரட்சிக்கப்பட்ட புதுசுல. ஆனா காலடைவுல பாத்தீங்கன்னா அந்த வைராக்கியம் வந்து நம்மளுக்குள்ள குறைஞ்சு ஜெபம் கம்மியாயிடும், வேத வாசிப்பு கம்மியாயிடும், தேவ சமூகத்துக்கு போறது கம்மியாயிடும். உபவாச ஜெபத்துக்கு வந்து "ஏ, வெள்ளிக்கிழமை தானே, அடுத்த வாரம் போய்க்கலாம், சரி இந்த ஒரு சண்டே தானே லீவ் எடுத்துன்னு ஊருக்கு போயிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு தேவ சமூகத்துக்கு போறதே நம்ம வாழ்க்கையில வந்து குறைஞ்சு போயிடும். அதை தான் ஆண்டவர் சொல்றாரு, நீ ஆதியில கொண்டிருந்த அன்பை விட்டாய் அப்படின்னுட்டு உன் பேரில் எனக்கு ஒரு குறையுண்டுன்னு சொல்றாரு. மீண்டுமாய் நம்ம என்ன பண்ணோம்னா, நம்ம ஆரம்பத்துல எப்படி ஆண்டவருடைய அபிஷேகத்துல நிறைஞ்சு தேவ சமூகத்துக்கு ஓடி கர்த்தருக்கு நம்ம முதலிடம் கொடுத்தோமோ அதே மாதிரி மீண்டுமாய் நம்ம அவர் மேல அன்பை செலுத்தணும். அவர் வந்து ஆவியானவர் நம்ம கிட்ட கேட்கிறாரு. ஆமாங்க.